Welcome to Trouble Free Online Service. Trouble Free Online சர்வீஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் TNPSCலேருந்து நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. Group 1B and Group 1C சர்வீசஸ்லேருந்து இதோட நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்திருக்கு. 23/4/2024க்கு இதோட நோட்டிஃபிகேஷன்ஸ்ன்றது பப்ளிஷ் ஆயிருக்கு. இதில் என்னென்ன போஸ்ட் விட்டுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அசிஸ்டன்ட் கமிஷனர் அண்ட் வந்து டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷனல் ஆஃபீஸர் ரெண்டு விதமான போஸ்ட் விட்டுருக்காங்க. இந்த போஸ்ட்டுக்கு யார் யார் விண்ணப்பிக்கலாம், என்ன எலிஜிபிலிட்டி, இதுக்கான சேலரி லெவல் எவ்வளோ இருக்கும், இந்த போஸ்ட்டு விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி எப்போ, அதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆன்றது கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நீ வரப்போகிற எல்லா கவர்மெண்ட் ஜாபோட அப்டேட்டும் நம்மளோட சேனலில் பதிவேற்றம் செய்யப்படும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வீட்டிலே இருந்துட்டு எல்லா விதமான கவர்மெண்ட் ஜாபையும் மிக குறைவான கட்டணத்தில் நம்மளோட ட்ரபிள் ஃப்ரீ ஆன்லைன் சர்வீஸ் மூலமாக கம்ப்யூட்டர் சென்டர் போகாமல் விண்ணப்பிச்சுக்கலாம். எப்படி விண்ணப்பிக்கிறதுனா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ட்ரபிள் ஃப்ரீ ஆன்லைன் சர்வீஸோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ்லாம் சென்ட் பண்ணுறது மூலிமா வாட்ஸ்அப் வழியாகவே விண்ணப்பிச்சுக்கலாம். ஸோ டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா 23/4/2024 அன்றைக்கி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை விண்ணப்பிக்கிறதுன கடைசி தேதி 22/5/2024 வரைக்கும் விண்ணப்பிச்சுக்கலாம்னு தெரிவிச்சிருக்காங்க. அப்ளிகேஷன்ஸில் ஏதாவது கரெக்ஷன்ஸ் பண்ணோம் அப்படின்னா 27/5/2024லேருந்து 29/5/2024 வரைக்கும் கரெக்ஷன் பண்ணிக்கலாம். Date and time of preliminary examinations பார்த்தீங்கன்னா 12/7/2024 அன்றைக்கி இது ப்ரிலிம்ஸ் எக்ஸாம்ஸ் நடக்கும். 2:30 PMலேருந்து 5:30 PM வரைக்கும் சொல்லியிருக்காங்க. டேட் ஆஃப் மெயின் எக்ஸாமினேஷன் வந்து பின்னாடி அறிவிக்கப்படும் அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. தென் வந்து இதோடைய போஸ்டிங்ஸ் நேம்ஸ் பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் கமிஷனர், இதுக்கு பார்த்தீங்கன்னா Tamil Nadu Hindu religious and charitable endowments இந்த அறநிலைத்துறையில் வரும். 21 வேகன்சிஸ் இருக்குது. Level 2 salary level. District education office பார்த்தீங்கன்னா ஆஃபீஸருக்கு தமிழ்நாடு ஸ்கூல் எஜுகேஷன் சர்வீஸ்லேருந்து வரும். So name of the service 8 vacancies இருக்குது. லெவல் 23 இதோடைய சேலரி லெவல் இருக்கும். எல்லாமே 56,000 எபோ தான் உங்களுடைய சேலரி லெவல் இருக்கும். ஃபஸ்ட் மந்த் சேலரியே பேசிக் பேவே, சரிங்களா. இதில் டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷன் ஆஃபீஸர் DO போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஓப்பன் மார்க்கெட்டில் வந்து 6 வேகன்சியும், டீச்சர்ஸ் எம்ப்ளாய்டுக்கு பார்த்தீங்கன்னா 2 வேகன்சிஸும் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. எலிஜிபிலிட்டி கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அசிஸ்டன்ட் கமிஷனருக்கு மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் 1/7/2024 படி 34 வயசு அதற்கு உட்பட்டவர்கள் மட்டும் தான் விண்ணப்பிக்க முடியும். டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷன் ஆஃபீஸர் DOவில் ஓப்பன் மார்க்கெட் எல்லா கேண்டிடேட்டுக்கும் 32 வயசு இருக்கிற வரைக்கும் விண்ணப்பிச்சுக்கலாம். டீச்சர்ஸ் எம்ப்ளாயராக இருந்தீங்கன்னா 42 வயசு இருக்க வரைக்கும் விண்ணப்பிச்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் கன்செஷன் பற்றி சொல்லியிருக்காங்க. Assistant commissioner BC, OBCMs, BC Muslims, OBC, MBC, DC, SC, SCA, ST and destitute widow of all communities இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 39 கொடுத்துருக்காங்க. தென் டிஇஓவில் பார்த்தீங்கன்னா open market for teachers employed in recognised aided secondary schools and higher secondary schools இவங்களுக்கு நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. தென் வந்து வேறு என்ன டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்துருவோம். அசிஸ்டன்ட் கமிஷனருக்கு யார் விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா must possess any degree. So any degree முடிச்சிருக்கணும். And also degree of bachelor of law, அதாவது லா முடிச்சிருக்கணும். எனி டிகிரி ப்ளஸ் வந்து லா LLB 3 years LLB முடிச்சிருந்தாலும் சரி, இல்லை 5 years law bachelor law முடிச்சிருந்தாலும் போதும், இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்கலாம். ப்ளஸ் வந்து நீங்கள் வந்து actually practising as an advocate or a pleader in a court of civil or criminal jurisdiction for a period of not less than 3 இயர்ஸ்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் எடுத்துக்கணும் அட்வொகேட்டாக லா டிகிரி முடிச்சு. ப்ளஸ் அப்படி இல்லைனா must have put in a service not less than 6 years in the post of executive officer grade 1 or grade 2 or grade 3 or grade 4ல் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணியிருந்தாலும் இதுக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அதாவது head clerk or manager or superintendent Tamil Nadu Hindu religious charitable என்டோமெண்ட்ஸ் மேலே ஒர்க் பண்ணியிருந்தாலும் நீங்கள் வந்து இதுக்கு வந்து எக்ஸாம்ன்றது எழுதிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. DO district education officer இந்த போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஓப்பன் மார்க்கெட் கேண்டிடேட்ஸ்னால் எல்லாருமே இதில் வந்து மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கணும். ஸோ மாஸ்டர் டிகிரி முடிச்சுட்டு அதாவது எந்த சப்ஜெக்ட்ஸில் முடிச்சிருக்கோம்னா maths, physics, chemistry, botany, zoology, economics, geography, history, commerce, Tamil and English. இதில் அதாவது ஒரு சப்ஜெக்ட் மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கணும். Plus should have study Tamil under part 1 or part 2 of the intermediate or pre university course of higher secondary course. Tamil ஒரு ஸ்டடி பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது மேக்ஸிமம் எல்லோரும் முடிச்சிருப்பாங்க. And bachelor of teaching or bachelor of education BEd வந்து கண்டிப்பாக முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி அதாவது மாஸ்டர் டிகிரி அவங்க கொடுத்த அந்த மாஸ்டர் டிகிரி ப்ளஸ் வந்து பிஎட் முடிச்சிருந்தா இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் தாராளமாக விண்ணப்பிச்சிக்கலாம். நம்மளோட ட்ரபிள் ஃப்ரீ ஆன்லைன் சர்வீஸ் மூலமாகவே கம்ப்யூட்டர் சென்டர் போகாமல் வீட்டில் இருந்து விண்ணப்பிச்சிக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருப்போம், பார்த்துக்கோங்க. ஃபார் டீச்சர் கேண்டிடேட்டாக இருக்கீங்க அப்படின்னா மாஸ்டர் டிகிரியில் மேலே சொன்ன அந்த சப்ஜெக்ட்ஸ்லாம் முடிச்சுட்டு teaching experience for a period of not less than 12 years வந்து முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைனாலும் ஓப்பன் கேண்டிடேட்டில் கூட நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து டீச்சிங் கேண்டிடேட்டில் வரும்போது உங்களுக்கு 2 வேகன்சிஸ் வந்து ஸ்பெஷல் வேகன்சிஸாக வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? தென் சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் வேணும் அதை பற்றி டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, அதையும் வந்து பார்த்துக்கோங்க. Then examination type of examinations எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் இருக்கும், அப்ஜெக்டிவ் டைப்பில் தான் இருக்கும். ஜென்ரல் ஸ்டடீஸ் பார்த்தீங்கன்னா டிகிரி ஸ்டாண்டர்ட்ஸ் லெவலில் இருக்கும், 175 கொஸ்டின்ஸ் இருக்கும். ஆப்டிடியூட் அண்ட் மென்டல் எபிலிட்டி பார்த்தீங்கன்னா SSLC standard லெவலில் 25 கொஸ்டின்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக 200 கொஸ்டின்ஸ், 300 மார்க்ஸ் இருக்கும், 3 hours durations. So minimum qualifying marks 90 marks. Other than BC, SC, STA அவங்களுக்கெல்லாம் 120 மார்க்ஸ் மினிமம் பாஸ் மார்க்ஸாக வந்து சொல்லியிருக்காங்க. தென் வந்து டைப் ஆஃப் ரிட்டன் எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா மெயின் எக்ஸாமினேஷனில் டிஸ்கிரிப்டிவ் டைப் இருக்கும். அசிஸ்டன்ட் கமிஷனர் இந்த Tamil Nadu religious and charitable endowments administration service அது கொடுத்துருக்காங்க. பேப்பர் 1 பார்த்தீங்கன்னா Tamil eligibility test SSLC standard லெவலில் 100 மார்க்ஸ் இருக்கும். Paper 2 general studies, paper 3 Hindu religious degree standard லெவலில், பேப்பர் 4 லா டிகிரி ஸ்டாண்டர்டில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக டோட்டலாக பேப்பர் 2, 3 அண்ட் 4 சேர்த்து 750 மார்க்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதையும் பார்த்துக்கோங்க. இன்டர்வியூ வந்து 100 மார்க்ஸ் இருக்கும். ஸோ மினிமம் எலிஜிபிலிட்டி மார்க்ஸ் வந்து 225. அதே other than BC, MBC, SC, ST அவங்களுக்கு வந்து 300 மார்க்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா?
அதே மாதிரி டிஸ்ட்ரிக்ட் டிஓக்கு வந்து என்ன இருக்குன்னா பேப்பர் 1 தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டும் அதில் வந்து 100 மார்க்ஸும் எல்லாமே டிஸ்கிரிப்டிவ் டைப் தான். ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து 250, ஜென்ரல் ஸ்டடீஸ் டிகிரி ஸ்டாண்டர்ட் லெவலில் பார்த்தீங்கன்னா 250, எஜுகேஷன் டிகிரி ஸ்டாண்டர்ட் லெவலில் 250 இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. எஜுகேஷன் மட்டும் அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின்ஸில் இருக்கும். டோட்டலாக பார்த்தீங்கன்னா 750. தென் இன்டர்வியூ வந்து 100 மார்க்ஸும் 850 மார்க்ஸ் டோட்டலாக 225 மார்க் எடுத்தால் மினிமம் வந்து பாஸ் மார்க்கும், 300 வந்து other than BC, MBC, BC Muslim அவங்களுக்கு வந்து எடுத்தால் வந்து எலிஜிபிலிட்டி அமௌண்ட் சொல்லியிருக்காங்க. மினிமம் பாஸ் மார்க்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எப்படி அப்ளை பண்ணுறது, OTR one time registration பண்ணிட்டீங்களா என்னென்னு வந்து கேட்டிருக்காங்க. உங்களுடைய ஃபோட்டோ சிக்னேச்சர்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு கேட்டிருக்காங்க. எக்ஸாமினேஷன்ஸ் பண்ணுற சென்டர் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்க 32 டிஸ்ட்ரிக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு நியரில் இருக்க டிஸ்ட்ரிக் உங்கள் டிஸ்ட்ரிக் வந்து நீங்கள் வந்து தெரிவிச்சுக்கலாம். ரெண்டு டிஸ்ட்ரிக் வந்து ஃபஸ்ட்டு ப்ரிலிம்ஸ்க்கு வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். மெயின்ஸ்க்கு வந்து ஒரு டிஸ்ட்ரிக் மேக்ஸிமம் வந்து சென்னையில் தான் நடக்கிற மாதிரி இருக்கும். அதையும் வந்து பார்த்துக்கோங்க. இது தொடர்பாக வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. நம்மளோட சேனலில் வரப்போகிற எல்லா கவர்மெண்ட் ஜாபோட அப்டேட்டும் பதிவேற்றம் செய்யப்படும். இந்த ஜாப்பை நீங்கள் கம்ப்யூட்டர் சென்டரே பார்க்காம வீட்டில் இருந்து விண்ணப்பிச்சுக்கலாம். இதோட சிலபஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. இதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், பார்த்து பயன்பெற்றுக்கோங்க. நன்றி, வணக்கம்.